அந்த மாதிரி பேச்சால் அனைவரையும் வென்று காட்டக்கூடியது மாதிரியான ஒரு காலம் இந்த காலம். அதே போல் எனது அருமை அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் சார்ந்து நல்ல நகர்வு இருக்கும், பொருளாதாரம் சார்ந்து நல்ல நகர்வு இருக்கும். வருமானம் ஈட்டுவதற்காக வெளி மாநிலம் அல்லது வெளிநாடு போகணும்னு முயற்சிக்கிற நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் வெளியிட முயற்சிகளுக்கு மேன்மையையும் தரும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் இவற்றுக்கெல்லாம் சிறப்பு. Inter caste or inter religion அந்த மாதிரியான அமைப்புகளில் திருமணத்திற்காக முயற்சிப்பவர்களுக்கு திருமண அமைப்புகள் கைகூடி வரும். அப்போ நார்மலாக முயற்சி பண்ணவங்களுக்கு கல்யாணம் ஆகாதுன்னா அவங்களுக்கு கல்யாணம் ஆகும். சின்ன சின்ன இடர்பாடுகளுக்கு பிறகு, சில தடங்கல்களுக்கு பிறகு கல்யாணம் முடியும். ஆனால் மகர ராசி நேயர்களுக்கு திருமணம் முடியும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. வீண் பேச்சால் சில தேவையில்லாத உறவு சிக்கல்களை ஏற்படுத்தி கொள்வீர்கள். வீண் பேச்சால் சில தேவையில்லாத பகைமைகளை உண்டு பண்ணி கொள்வீர்கள். அப்போ மகர ராசி நேயர்கள் தேவையில்லாத கருத்து முரண்பாடுகளை, தேவையில்லாத அனாவசிய பேச்சுக்களை தவிர்க்கணும். அது ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு. ஆக பேச்சு வார்த்தைகளால் பிரச்சனை வரும், கவனமாக இருக்கணும். ரெண்டாவது, குடும்ப வாழ்க்கையில அடிக்கடி கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்தும். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற மே மாதம் 18ஆம் நாளன்று ராகு பகவான் பெயர இருக்கிறார். அது உங்களுக்கு தெரியும். 1.5 வருடங்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆவது தாங்க இந்த ராகு கேதுக்கள். அதில் இப்போ நம்ம குறிப்பாக முழுக்க முழுக்க ராகுவை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா ராகு மிக பலவான். நவ கிரகங்களில் சனியை காட்டிலும் பலமிக்க ஒரு கிரகம்னா அது ராகு பகவான். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, ராகுவை போய் கெடுப்பார் இல்லை அப்படின்னு. தூக்குனார்னா உச்சம்தான், டாப். இறக்குனார்னா அகல பாதாளம். அந்த மாதிரியான ஒரு கிரகம் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ராகு பகவான். இந்த ராகு பகவான் வருகின்ற மே 18ஆம் தேதி தற்பொழுது இருக்கின்ற மீன ராசியிலிருந்து நகர்வு பெற்று, ஏன்னா இவர் பின்னோக்கி நகருகிற கிரகம், சரிங்களா? அப்போ கும்ப ராசிக்குள்ளாக அவர் நுழைய இருக்கின்றார். எப்பவுமே இந்த ராகு பகவான் தான் கர்மாவோடு தொடர்பு கொண்ட ஒரு மிக முக்கியமான கிரகம். ஏன்னா நம்ம கர்ம காரகம்னு சனியை சொல்றோம்ங்க, ஆனா கர்மா அதிகமாக உருவாக்குகிற கிரகம் இவர் தான். சரி, இந்த ராகு கேது பெயர்ச்சியில் அடுத்த 1.5 வருடங்களுக்கு கும்ப ராசியில் அமருகின்ற இந்த ராகு பகவான் உங்களுக்கு என்ன விஷயங்கள்ல நன்மையை தருவார், என்ன விஷயங்கள்ல கொஞ்சம் தடுமாற்றங்களை தருவார், அவர் உங்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த இடத்தில் அமருகின்ற பொழுது எந்த இடங்கள்ல உங்களுடைய மன எண்ணங்களை அதிகமாக தூண்டி கர்மாவில சிக்க விடுவார், அங்க நீங்க என்ன பண்ணக்கூடாது, அதுதான் இப்ப பார்க்க இருக்கும். மகரம், மகர ராசி என்பர்களே, இந்த முறை மகரத்துக்கு பொறுத்த மட்டிலும் பார்த்தீங்கன்னாங்க, ஏழரை சனி விலகி இருக்கு. இதெல்லாம் ஒரு நல்ல செய்தி, அதில் மாற்றம் இல்லை. இப்போது இந்த ராகு பெயர்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்திலிருந்து இரண்டாம் இடத்திற்குள்ளாக ராகு பகவான் உள்ளே வந்திருக்கார். இரண்டாம் வீட்டுக்குள்ள இந்த ராகு பகவான் வர்றது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான அமைப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு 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 சாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது சிறப்பு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழல். சார் ரெண்டுமே நம்ம எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துருவோம். சரி, எங்க சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னாங்க, ரெண்டாம் இடத்திற்குள்ள எப்பெல்லாம் ராகு வராரோ வருமானத்தை நோக்கி ஓடு ஓடுன்னு ஓட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த இன்கம்மை ஏர்ன் பண்ணணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனம் செலுத்துவாங்க. அந்த மாதிரியான ஒரு காலம் இது. அப்போ ரெண்டாம் இடத்திற்குள்ள வரும்போது வருமானம் அதிகரிக்கும் அல்லது சிறக்கும். வருமானத்தின் அளவு மட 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 மடவென உயரக்கூடிய ஒரு காலகட்டம். வட்டி தொழில் செய்பவர்கள், கட்டை பஞ்சாயத்து செய்பவர்கள், இந்த சாராயம் விற்கிறவங்க, இந்த மாதிரியான கொஞ்சம் அந்த ஒரு சில இந்த எப்படி சொல்றதுங்க, நான் இதுதான் சொல்கிறேன் செய்கிறேன் அப்படின்னு கொஞ்சம் வெளியில சொல்ல முடியாத தயக்கம் காட்டுகிற நண்பர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி பேச்சால் அனைவரையும் வென்று காட்டக்கூடியது மாதிரியான ஒரு காலம் இந்த காலம். அதே போல் எனது அருமை அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் சார்ந்து நல்ல நகர்வு இருக்கும், பொருளாதாரம் சார்ந்து நல்ல நகர்வு இருக்கும். வருமானம் ஈட்டுவதற்காக வெளி மாநிலம் அல்லது வெளிநாடு போகணும்னு முயற்சிக்கிற நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் வெளியிட முயற்சிகளுக்கு மேன்மையையும் தரும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் இவற்றுக்கெல்லாம் சிறப்பு. Inter caste or inter religion அந்த மாதிரியான அமைப்புகளில் திருமணத்திற்காக முயற்சிப்பவர்களுக்கு திருமண அமைப்புகள் கைகூடி வரும். அப்போ நார்மலாக முயற்சி பண்ணவங்களுக்கு கல்யாணம் ஆகாதுன்னா அவங்களுக்கு கல்யாணம் ஆகும். சின்ன சின்ன இடர்பாடுகளுக்கு பிறகு, சில தடங்கல்களுக்கு பிறகு கல்யாணம் முடியும். ஆனால் மகர ராசி நேயர்களுக்கு திருமணம் முடியும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. ஆக அன்பர்கள் மனதில் வச்சுக்கிட வேண்டியது, கல்யாண அமைப்புகள் கைகூடி வருகின்ற அற்புதமான காலம் இந்த காலம். சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பாக அமையும் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறென்ன சிறப்புகள் எல்லாம் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா நல்லா மனதில் உள்வாங்கிக்கிடுங்க. பொருளாதாரம் சார்ந்து எப்படி சிறப்போ, வருமானத்திற்கு எப்படி சிறப்போ, அதே போல தான் குடும்ப பெண்களுக்கு குடும்பத்துக்கு தேவையான எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் பொருட்கள், நீண்ட நாளாக இந்த ஃப்ரிட்ஜு கேட்டுக்கிட்டே இருக்கேன் வாங்கியே தரல நீங்கள் அப்படின்னு சொல்லி வாங்கிடுறது, ஆடை ஆபரண சேர்க்கைகளை பெற்றுக்கொள்வது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ரெண்டாம் இடத்து ராகு மேன்மையை தருவார்.
அதுல இந்த ஒரு காலகட்டம் சிறப்பானதாக அமைகிறது. சரிங்க, இதெல்லாம் ஒரு பக்கம். எங்க கவனமாக இருக்கணும், ஏன்னா கவனமாக இருக்கிறதையும் சொல்லிட்டோம்னா நம்ம கொஞ்சம் சூதானமாக இருந்துக்கிடலாம் இல்லைங்களா? அந்த விதத்துல எங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, இந்த காலகட்டம் வீண் பேச்சால் சில தேவையில்லாத உறவு சிக்கல்களை ஏற்படுத்தி கொள்வீர்கள். வீண் பேச்சால் சில தேவையில்லாத பகைமைகளை உண்டு பண்ணி கொள்வீர்கள். அப்போ மகர ராசி நேயர்கள் தேவையில்லாத கருத்து முரண்பாடுகளை, தேவையில்லாத அனாவசிய பேச்சுக்களை தவிர்க்கணும். அது ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு. ஆக பேச்சு வார்த்தைகளால் பிரச்சனை வரும், கவனமாக இருக்கணும். ரெண்டாவது, குடும்ப வாழ்க்கையில அடிக்கடி கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்தும். அப்ப குடும்ப வாழ்க்கையில ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த காலகட்டம் மன வாழ்க்கையில நீங்க ஒண்ணு சொல்ல போக, அது குடும்பத்துல வேற ஒன்னா புரிஞ்சுக்க போக, அது தேவையில்லாம கிளாஷஸ் கொடுத்துரும். சமயத்துல குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை பிரிவினைன்னு கூட கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அப்ப மன வாழ்க்கையை பொறுத்த மட்டிலும் குடும்ப வாழ்க்கையில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் அப்படிங்கிறத அன்பர்கள் மனதில் வச்சுக்கிட வேண்டியது அவசியம். இது ஒரு அமைப்பு, சரிங்களா? இதனை அடுத்ததாக வேற என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கொடுக்கல் வாங்கல் பண்றதை குறைச்சிக்கிடணும். பணம் கொடுக்கல் வாங்கல்களால் ஒன்று நீங்க அடுத்தவங்களை ஏமாற்றுவீங்க, இல்லை அடுத்தவங்க உங்களை ஏமாற்றுவாங்க, அது உறுதி. ரெண்டுத்துல ஏதேனும் ஒன்று நடக்கும். அப்ப நம்ம கொடுக்கல் வாங்கலே வேண்டாம், எவங்கிட்டையும் வாங்கவும் வேண்டாம், எவனுக்கும் கொடுக்கவும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ள நம்ம போயிடணும். அப்படி போயிட்டீங்கன்னா மகர ராசி நேயர்கள் தப்பிச்சுக்கிடலாம். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கொடுக்கல் வாங்கல்கள்ல மேன்மை பெறுகிற ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். அதனால அந்த மேன்மை எப்படின்னா பிரச்சனையில தான் கொண்டு போய் முடியும். அதனால கொடுக்கல் வாங்கல்களை தவிர்த்துக்கிடணும். ரைட். அதனை அடுத்ததாக வாக்கு கொடுப்பதை குறைத்து கொள்ளுங்கள். ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் தேவையில்லாமல் ஏதாவது வாக்கு கொடுத்துட்டு அதனால பிரச்சனையில மாட்டிக்கிறது, இந்த வினையே வேண்டாம். அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தேவையில்லாத வாக்கு கொடுக்கறத, கமிட்மெண்ட்ஸ் கொடுக்கறத, இப்போ நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறீங்க, இன்னைக்குள்ளே முடிக்க முடியும்னா இன்னைக்குள்ளே முடிக்க முடியும்னு வாக்கு கொடுங்க. இல்லைன்னா 2 நாள் டைம் கேளுங்க. இன்னைக்கு முடிக்கிறேன்னு சொல்லிட்டு 2 நாள் தள்ளி கொடுத்தீங்கன்னா தொழிலில் பேர் கெட்டு போயிடும். அந்த தவறை மகர ராசினியர்கள் செய்யக்கூடாது. அதை பின்பற்றிட்டீங்கன்னா போதுமானதுங்க. ரைட், இங்கே தான் கவனமாக இருக்கணும். சரி, இந்த ராகு 2ஆம் இடத்துல அமர்றதுனால என்ன கர்மா வரும்? பிறர் பணத்தை ஏமாற்றுவது அல்லது பிறரை பற்றி தவறாக பேசுவது, இந்த 2 விஷயத்தினால தான் கர்மா வரும். ஆக இந்த 2 விஷயங்கள்லையும் நீங்க நிதானமாக இருந்துக்கிட்டீங்கன்னா நம்முடைய நேயர்கள், மகர ராசி நேயர்கள் அனைவரும் கர்மா அண்டாமல் தப்பித்து கொள்ளலாம். அந்த விதத்துல மகர ராசி நேயர்கள் இந்த இடங்கள்ல தான் கவனமாக இருக்கணும். ஆக அனைத்து மகர ராசி நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.